கேஜி குரூப்பின் டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டமான யுனைடெட் சிட்டி அறிமுகம் கேஜி குழுமத்தின் ஒரு அங்கமான டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் கட்டுமான நிறுவனம் கோவை பீலமேடு பகுதியில் உள்ள தோட்டத்தில் யுனைடெட் சிட்டி என்ற புதிய அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகளை அறிமுகப்படுத்தி உள்ளது இது கோயமுத்தூரில் டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸின் பதினெட்டாவது குடியிருப்பு திட்டமாகும் யுனைடெட் சிட்டி தேவைகளுக்கு ஏற்ப பல்வேறு வகையான குடியிருப்பு வசதிகளை வழங்குகிறது இதில் ஒன் பிஹெச்கே குடியிருப்பு டூ பிஹெச்கே குடியிருப்பு மற்றும் த்ரீ பிஹெச்கே குடியிருப்பு என அமைந்துள்ளது பள்ளிகள் கல்லூரிகள் மருத்துவமனைகள் மற்றும் வணிக மையங்கள் போன்ற முக்கிய வசதிகளை எளிதில் அணுகக்கூடிய வகையில் இந்த திட்டம் அமைந்துள்ளது இந்த பிரதான இடம் நீண்ட கால மதிப்பு மற்றும் வாழ்க்கை முறை வசதிக்காக விரும்பும் வீடு வாங்குபவர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் சிறந்த தேர்வாக அமைகிறது மேலும் கூடுதல் வசதிகளில் ஒரு மினி ஹால் ரிஃப்ளெக்ஸாலஜி பாதைகள் மற்றும் மின்சார வாகனம் சார்ஜ் செய்யும் புள்ளிகள் ஆகியவை சமூகத்தின் தேவைகளை எல்லா வகையிலும் ஆதரிக்கின்றன யுனைடெட் சிட்டி குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பிற்காக டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கண்காணிப்பு கேமரா மோஷன் சென்சார் விளக்குகள் மற்றும் அதிநவீன கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் ஆகியவற்றுடன் அமைந்துள்ளது அதன் நிலையான அணுகுமுறையுடன் யுனைடெட் சிட்டி சமூக பொறுப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றிய கேஜி குழுமத்தின் பார்வைக்கு இணங்க சுற்றுச்சூழல் உணர்வுள்ள வாழ்க்கையை ஆதரிக்கின்றது டவுன் சிட்டி டெவலப்பர்ஸ் யுனைடெட் சிட்டி மூலம் ரியல் எஸ்டேட் மேம்பாட்டில் சிறந்து விளங்குவதற்கான அதன் உறுதிப்பாட்டை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகின்றன யுனைடெட் சிட்டி என்பது வீட்டு திட்டம் மட்டுமல்ல இது அதன் குடியிருப்பாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்ட ஒரு சமூகம் அதன் நவீன வசதிகள் முக்கிய இடம் மற்றும் சிந்தனைமிக்க வடிவமைப்பு ஆகியவற்றுடன் யுனைடெட் சிட்டி கோயமுத்தூரில் ரியல் எஸ்டேட் நிலப்பரப்பில் ஒரு முக்கிய அடையாளமாக மாறவுள்ளது இந்த நிகழ்ச்சியில் திருமதி சஞ்சனா விஜயகுமார் இணை நிறுவனர் டவுன் சிட்டி டெவலப்பர்ஸ் திரு சுரேஷ்குமார் விற்பனை பிரிவு துணைத் தலைவர் திரு ஜோஸ்வா மார்க்கெட்டிங் மேலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர் சஞ்சனா விஜயகுமாருங்க டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் சுரேஷ் குமார் சீனியர் வைஸ் பிரசிடென்ட் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ஜோஷ்வா சீனியர் மார்க்கெட்டிங் ஸோ டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் கேஜி குரூப் வந்து டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து வி பீன் பில்டிங் ட்ரீம்ஸ் அண்ட் டெலிவரிங் ஹோம்ஸ் ஓவர் த்ரீ தௌசண்ட் ஹாப்பி ஃபேமிலிஸ்க்கு நாங்கள் வந்து வீடு கட்டி கொடுத்துருக்குறோம் நவம்பர் ஃபோர்டீன்த்லேருந்து நவம்பர் செவன்டீன்த் வரைக்கும் வி ஆர் லான்ச்சிங் யுனைடெட் சிட்டி எங்கள் பதினெட்டாவது ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட் யுனைடெட் சிட்டி வந்து லொக்கேட்டட் இன் பீலமேடு இந்த ஹார்ட் ஆஃப் கோயம்புத்தூர் இது வந்து வெரி வெல் கனெக்டட் டு ஸ்கூல்ஸ் காலேஜஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் ஒர்க் பிளேசஸ் இங்கே வந்து ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி செவன் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது ஒன் டூ அண்ட் த்ரீ பிஹெச்கே அபார்ட்மெண்ட்ஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே இஸ் அட் டுவெண்ட்டி நைன் நைன்டி நைன் டூ பிஹெச்கே இஸ் அட் ஃபார்ட்டி எயிட் அட் சிக்ஸ்டி ஃபோர் லேக்ஸ் நைன்டி நைன் தௌசண்ட் We have over 15 plus lifestyle amenities like kids' play area, community hall, gym, smart home features. This area our amenities for a wonderful lifestyle. Uh, please come and visit us at our sales office in United City, November 14th, and November 17th. We have a great offer price going on. இங்க வந்து டைட் அப் பேட் ஓவர் 10 பேங்கர்ஸ் சோ நீங்க வந்து உங்க ஹோம் லோன் எலிஜிபிலிட்டி செக் பண்ணிக்கலாம் யூ கேன் விசிட் आवर மாடல் அபார்ட்மெண்ட்ஸ் விசிட் आवर அமனிட்டيز சீ தி ப்ராஜெக்ட் progress அண்ட் புக் யுவர் Dream Home மேடம் சொன்ன மாதிரி வந்து இந்த லொகேஷன் வந்து மோர் இம்பார்ட்டன்ட் ஒரு வீடு வாங்குறவங்களுக்கு அனைவருக்குமே வந்து லொக்கேஷன் பார்த்து தான் வாங்குவாங்க அதுவும் வந்து தீலமேடுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரெசிடென்ஷியல் ஏரியா இதை சுற்றி வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஸ்கூல்ஸ் காலேஜஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் ரயில்வே ஸ்டேஷன் நியர் டு ஏர்போர்ட் ஸோ என்ன நம்மளுக்கு தேவையோ அத்தனையுமே இந்த ஏரியாவில் இருக்குது ஸோ வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் பெஸ்ட்டு ஆனால் ஒரு ப்ரைஸை நம்ம கொடுத்துட்ருக்கோம் யாருமே நம்ப முடியாத ப்ரைஸில் ஒரு சொந்த வீடு ஒரு கனவு இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து வாடகை வீட்டில் ஒரு இருபது டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கொடுத்துட்டு வந்தீங்க அதை வந்து நீங்கள் வந்து இஎம்ஐயாக கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சொந்த வீடே கிடைக்கும் ஸோ சொந்த சொந்த வீடு கனவு வந்து பூர்த்தி அடைஞ்சிடும் ஸோ எல்லாரும் வாங்க நம்ம வந்து நவம்பர் ஃபோர்டீன்த்து டூ நவம்பர் செவன்டீன்த்து எல்லாத்துக்குமே லோன் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் ஸோ ஒரு மூணே நாளில் உங்களுக்கு வந்து லோன் கிளியர் ஆயிரும் அடுத்த வருஷம் தீபாவளிக்கு இங்கே இங்கே சொந்த வீட்டில் இருக்கலாம்